Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மகாநதியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து விஜய் வந்து நம்ம காவேரியை தேடிக்கிட்டு கொடைக்கானல் வந்து போயிட்டுருக்காரு. இந்த பக்கம் நம்ம குமரனும் கங்காவும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ குமரன் வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி இன்றைக்கி விஜய் வந்து நம்ம கடைக்கு வந்தார் தெரியுமா, ரொம்ப அவ்வளோ பெரிய மனுஷன், எவ்வளோ இதாக பேசினார் என்கிட்ட, எனக்கு சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி குமரன் வந்து பேசிகிட்டு இருக்காரு. அப்போ கங்காவுக்கு கோவம் வருது. அவர் என்ன அவ்வளோ பெரிய மனுஷன், அவருக்கும் ரெண்டு காலு ரெண்டு கை தானே இருக்குது, இதேமாரி உங்களை தாழ்த்திக்கிட்டு இன்னொருத்தவங்களை பெருமையாலாம் பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க. இல்லை, அவர் நினச்சாக்கா நம்ம கடைக்கெல்லாம் வரணும்னு அவசியமா, அவர் வந்திருக்காரு, அந்த பக்கமாக போனாராம், சும்மா ஒரு பாய் சொல்லிட்டு போகலான்ட்டு வந்தாராம் அப்படின்னு. ஓ அப்படியா அப்படின்னு சொன்னேன்னா, இதை மாதிரி ஆளுங்கள்லாம் திடீர்னு வராங்கன்னா உஷாராக இருக்கணும், ஏன்னா ஏதாவது அவங்களுக்கு நம்மளால் ஏதாவது காரியம் ஆகிற மாதிரி இருக்கும், அதை மாதிரி இருந்தால் தான் வருவாங்க, கொஞ்சம் உஷாராக இருங்க அப்படின்னா. அவருக்கு போயிட்டு நம்மளால் என்ன காரியம் ஆக போகுது, அவர் அவ்வளோ பெரிய பணம் வச்சுருக்காரு, பணபலம் பதவி பலம் எல்லாமே இருக்குது, ஆள் பலம் எல்லாம் இருக்குது, அவர் போய் நம்மக்கிட்ட என்ன உதவிக்கு வரப்போகிறாரு அப்படின்னோடனே உடனே கங்காவுக்கு கோவம் வந்துடுது. இதை மாதிரி பேசாதீங்க, ஒருத்தவன் பணத்தை வச்சுக்கிட்டு அது மூலியமாக வந்துட்டு ஒருத்தவன் வந்து சாதனை படைக்கிறது வந்து பெரிய விஷயம் கிடையாது. கை தூக்கி விட யாருமே இல்லாமல் ஒருத்தவங்க வந்துட்டு எந்திரிச்சு நிற்கிறாங்கன்னா அதுதான் வந்துட்டு உண்மையான வந்து வெற்றி. என்னை பொறுத்த வரைக்கும் காவேரி புருஷனோட கங்கா புருஷன் தான் வந்துட்டு உயர்வாக நான் நினைக்கிறேன். என்றைக்குமே வந்துட்டு குமரன் தான் வந்துட்டு அவர் தான் வாழ்க்கையில் வந்து ஒரு வெற்றி பெற்றதாக நான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா குமரனுக்கு ஒரே சந்தோஷமாக இருக்குது. உங்களுக்கு யாருமே சப்போர்ட் இல்லை, ஆனாலும் நீங்கள் உங்களை வச்சு தானே நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க, உங்களோட உதவியால் தானே நீங்கள் வந்துட்டு தொழில் பண்ணுறீங்க, யாருமே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கே ஆள் கிடையாது, அப்படி இருந்தும் இன்றைக்கி நீங்கள் நிற்கிறீங்கன்னா அதுக்கு வந்து உங்களுடைய திறமை தான் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் இதாக பேசுகிறாங்க. குமரனுக்கு சந்தோஷமாக இருக்குது, கங்கா நம்ம மேலே இந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கை வச்சுருக்காளே அப்படின்ட்டு. இந்த பக்கம் என்னன்னாக்கா கொடைக்கானல் போயிட்டார் விஜய். அங்கே போயிட்டு அவருக்கு வந்து காவேரியோட வீடு வந்து ஒன் டைம் பார்த்துருக்காரு, இருந்தாலும் அதுக்கு போகிறதுக்கு வழி தெரியல. உடனே வந்துட்டு என்ன பண்ணுறது எப்படி போகிறதுன்னு தெரிலையே அப்படின்ட்டு சரி குமரன்ட்ட கேட்டு பார்க்கலாமா அப்படின்ட்டு நினைக்கிறாரு. ஆனால் கேட்டாக்கா அங்கே உள்ளவங்களுக்கு டவுட் வந்துடும், அதனால் கேட்க வேணாம், நம்மளாவே போய்க்கலாம் அப்படின்ட்டு போன வாட்டி எப்படி போனாரோ அது அதே மாதிரியே போயிட்டார். வீட்டு வாசலுக்கும் போயிட்டார். கேட்டை திறந்துட்டு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி கடவுள்கிட்டலாம் வேண்டுறாரு, ஐயோ காவேரி இங்கே இருக்கணும் அப்படின்ட்டு. உள்ளே போயிட்டு பார்க்குறாரு. பார்த்துட்டு கதவை தட்டுறாரு. கதவை தட்டுனாக்கா நம்ம காவேரி வராங்க. காவேரியை பார்த்த உடனே அவருக்கு ஒன்றுமே சொல்ல முடியல, டக்குன்னு வந்து கட்டி பிடிச்சிக்கிறாரு. காவேரியை பார்த்துட்டு கதவை திறந்துட்டு வெளியில் வராங்க. நீங்கள் எப்படி இங்கே அப்படின்னு காவேரி கேட்கும் போதே அப்படியே கட்டி பிடிச்சிக்கிறாரு. அவருக்கு வந்துட்டு ஏன்னா அந்த அளவுக்கு தேடினார்ல, பதட்டமாக இருந்தார்ல. அதுக்கப்புறம் காவேரிக்கு ஒன்றுமே புரியல. அதுக்கப்புறம் வந்து நீ அவரே டக்குன்னு அப்புறம் உனக்கு அறிவு இருக்கா, இந்த மாதிரி வந்துட்டு சொல்லாமல் கொள்ளாமன்னொன்னே அப்புறமே நார்மலாக பேச ஆரம்பிக்கிறாங்க. நான் சொல்லாமல் கொள்ளாமல் எங்கே வந்தேன், லெட்டர்லாம் எழுதி வச்சுட்டு தானே வந்தேன் அப்படின்னோடனே அப்புறமே வந்து நார்மலாக காவேரி எப்படி பேசுவாங்களோ அப்படி தான் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ நீங்கள் பாசத்துலலாம் தேடி வரலையா என்ன, வந்துட்டு இது மாதிரி அவர் சொல்கிறாரு, உனக்கு கான்ட்ராக்ட் இன்னும் முடியறதுக்கு 8 மாதம் ஆகுது இருக்குது, அதுக்குள்ளே நீ வந்தீனாக்கா உன்னை விட்டுட்டு உட்காந்துருப்பாங்களா அப்படின்னா, ஓ அதுக்காக தான் தேடி வந்தீங்களா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் தாத்தா மறுபடியும் கால் பண்ணுறாரு. தாத்தா கால் பண்ணோன்னா உடனே வந்து டக்குன்னு தாத்தா சொல்கிறாரு, விஜய் பைத்தியம் பிடிச்ச மாதிரி நேத்திலேருந்து சாப்பிடாம கொள்ளாமல் உன்னை தேடிட்டு இருக்காமா, ஏமா அப்படி வீடுனா 1000 பிரச்சனை இருக்க தான் செய்யும், அதுக்காக நீ சொல்லாமல் கொள்ளாமல் இப்படி போயிடுவியா, உடனே 2 பேரும் கிளம்பி வாங்க, நான் நைட்டெல்லாம் தூங்கலை அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா ஃபீல் பண்ணி சொல்லிகிட்டு இருக்காரு. உடனே இவங்க வந்து காவேரி கேட்குறாங்க, என்னமோ நேற்று ஃபுல்லாக என்னை தேடிட்டு இருந்தீங்களாமே அப்படின்னோடனே, ஆமாம் அப்புறம் தேடாமல் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சொல்கிறாரு, நான் வந்துட்டு உண்மையிலே கடவுளையே நான் சாமியெல்லாம் கும்பிட்டது கிடையாது, நீ காணுன்னோன்னே நான் வந்துட்டு இந்த வீட்டு கதவை தட்டுறதுக்கு முன்னாடி கூட நான் சாமிகிட்ட வேண்டிட்டு தான் கதவை தட்டினேன், நீ இருக்கணும் இங்கே அப்படின்ட்டு. என்னால் என்ன எங்கே போய் தேடுறது யாரை போய் கேட்குறதுன்னு கூட எனக்கு புரியல, ஒரே பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருந்துச்சு, நீ இல்லாமல் எனக்கு எப்படி தெரியுமா அந்த நிமிஷம் இருந்துச்சு எனக்கு, இந்த லெட்டரை படித்தோடனே எனக்கு ரொம்ப மனசுக்குள்ளே எவ்வளோ கஷ்டம் இருந்துச்சுங்கிற மாதிரி அவர் மனசில் உள்ளதை சொல்கிறாரு. காவேரி வந்து அப்படின்னா தான் அவர் வாயிலேருந்து இந்த கல்யாணம் வந்துட்டு மனசார தான் அவர் பண்ண மாதிரி ஏற்றுக்குவார், நம்மளை இது பண்ணுவாருன்னு அவர் நினைக்கிறாங்க. காவேரி அப்படியே பார்க்குறாங்க வச்ச கண்ணு வாங்காமல். இவர் உடனே வந்துட்டு அவர் வந்துட்டு கொஞ்சம் வெளியில் வரமாட்டுறாரு. சரி வேணாம், பாசத்தை வெளியில் காட்டல, காவேரி மேலே உள்ளது லவ் இருக்குங்கிறத வெளியில் கொண்டு வர மாட்டுறாரு. காவேரியும் அதை எதிர்பார்க்குறாங்க, அதை ஆனால் அவர் வெளிக்காட்ட மாட்டுறாரு. ஏன்னா வந்து 8 மாதத்தில் வந்து போயிடட்டும், நிவின் கூட சேரணும்னு அவர் நினைக்கிறாரு. ஒரு லவ்வை வந்து பிரிச்சா தான் நம்ம இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி அவர் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு அப்பப்போ வெளியில் வருது காவேரி மேலே உள்ள லவ்வு. ஆனால் அதை அப்படியே மறைச்சி அப்படியே இது பண்ணிடுறாரு. காவேரி வச்ச கண் வாங்காமல் விஜயை பார்க்கும்போது டக்குன்னு ஹலோ ஹலோ என்ன அப்படியே கனவு உலகத்துக்கு போயிட்டீங்களா, நீங்கள் வந்துட்டு என்ன சொன்னார் தாத்தான்னா, தாத்தா உடனே கிளம்பி வர சொல்கிறாரு அப்படின்னோடனே, மேடம் என்ன முடிவில் இருக்கீங்க அப்படின்னோடனே அப்படியே பார்க்குறாங்க. அப்புறமே சொல்கிறாரு, என்னால் நீங்கள் இப்போ போகலான்னு சொன்னால் கூட என்னால் போக முடியாது, நான் இங்கே 2 நாள் ஸ்டே பண்ணிட்டு தான் வருவேன், எனக்கு உடம்பெல்லாம் நைட்டு ஃபுல்லாக எனக்கு வண்டி ஓட்டிகிட்டு வந்தது எனக்கு உடம்பே ரொம்ப இதாக இருக்குது, டயர்டாக, 2 நாள் இங்கே இருந்துட்டு அதுக்கப்புறம் போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு தண்ணி கேட்குறாரு, தண்ணி கொண்டாந்து கொடுக்குறாங்க. அப்புறம் மறுபடியும் ஒரு கப்பு காஃபி கிடைக்குமா அப்படின்னோடனே, ஐயோ பாலும் இல்லை காஃபி தூளும் இல்லை, நான் போய் பக்கத்தில் கடையில் வாங்கிட்டு வந்துடுறேன்னு அப்புறம் காவேரி போய் கடையில் வாங்கிட்டு வராங்க. அதுக்குள்ளே சோபாலேயே தூங்கிட்டு இருக்காரு விஜய். அப்புறம் காஃபி போட்டு எடுத்தாந்து கொடுத்தோன்னே, இது வித்தியாசமாக இருக்கே இந்த காஃபி நல்லா இருக்கே அப்படிங்கிறாரு. இது எங்கள் ஊரில் லோக்கலில் கிடைக்கிற காஃபி பொடி, ஊருக்கு போகிறப்ப நம்ம வேணால் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. காவேரியை வச்ச கண்ணு வாங்காமல் அவர் பார்க்குறாரு, காவேரி கிடச்சிட்டாளே அப்படின்ட்டு. அவரால் வெளிக்காட்ட தெரில, அதுக்கு மேலே கண்ட்ரோல் பண்ணுறாரு. இந்த பக்கம் காவேரிக்கு வந்து விஜய் வந்து நம்மளை இந்த அளவுக்கு தேடிட்டு இவ்வளோ தூரம் மெனக்கெட்டுட்டு வந்திருக்காரே, அப்போ உண்மையிலே நம்ம மேலே அவருக்கு பாசம் இருக்குங்கிற மாதிரி அவங்களும் உணர்றாங்க. ஆனாலும் அதை அவங்க வெளிக்காட்டிக்கல, அவங்க அந்த கெத்தை விட்டு கொடுக்காம காவேரி பேசுகிறாங்க. இந்த பக்கம் விஜயும் அதே மாதிரியே மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காரு. இப்போ 2 நாள் இங்கே தங்கிட்டு போகிறதா முடிவு எடுத்திருக்காங்க. இப்போ காவேரிக்கு எழுப்பி காஃபியை கொடுக்குறாங்க. காஃபியை கொடுத்துட்டு நீங்கள் உள்ளே போய் பெட்ரூமில் போய் ரெஸ்ட் எடுங்க, நான் அதுக்காட்டி உங்களுக்கு காலையில் டிஃபன் ரெடி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்குள்ளே வந்து காவேரிக்கிட்ட சொல்கிறாரு, காவேரி வந்து நான் உனக்கு காணுன்னு எப்படியெல்லாம் அலைஞ்சேன் தெரியுமா, எங்கெங்கெல்லாம் தேடினேன் தெரியுமா, நீ இல்லாமல் என்னால் வந்துட்டு நினச்சி கூட பார்க்க முடியல, எனக்கு அப்படி இருந்துச்சுன்னு சொல்லி சொல்கிறாரு. காவேரி அப்படியே விஜயை வச்ச கண் வாங்காமல் பார்த்துட்டு நிற்கிறாங்க. இதோட முடிச்சிருக்காங்க மகாநதியை. எப்படியோ காவேரி கிடச்சிட்டாங்க. அவங்க வந்து கொடைக்கானலில் இருப்பாங்கன்னு தோணுச்சு, கரெக்டாக வந்தார், பார்த்துட்டாரு. ஆனால் ரெண்டு பேரும் மனசுக்குள்ளே லவ் இருக்குது, பாசம் இருக்குது, பிரியக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் வந்து அவங்க வெளிக்காட்டிக்க காவேரியும் அந்த இதை மெயின்டைன் பண்ணுறாங்க, ஈகோ மாதிரி அந்த காவேரி மெயின்டைன் பண்ணுறாங்க. இந்த பக்கம் விஜய் வந்துட்டு அதே மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காரு. ரெண்டு பேரும் வாயை விட்டு என்றைக்கு வந்து மனசார பேசிக்க போகிறாங்க, மனசார அவங்களுடைய பாசத்தை வெளிக்காட்ட போகிறாங்கங்கிறது கேள்விக்குறியாக தான் இருக்குது. இந்த பக்கம் காவேரிக்காக நிவின் வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. நிவின்கிட்ட வேற இவர் வாக்கு கொடுத்துருக்காரு. இது எப்படி எப்படி கொண்டு போய் முடிப்பாங்கங்கிறது தெரில. காவேரி ஆனால் ஒரே முடிவு, விஜய் மேலே அந்த அளவுக்கு அவங்க பாசம் வச்சுருக்காங்க. அவங்களும் வந்து நம்ம வந்து அளவுக்கு மீறி போகக்கூடாது, ஏன்னா நம்ம வந்து கான்ட்ராக்டு பணத்துக்கு வாங்கிட்டு தான் கல்யாணம் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க இருக்காங்க. ஆனால் ஒரு பக்கம் என்னென்னா அவங்க வீட்டில் உள்ளவங்கெல்லாம் காவேரி உண்மையிலே கல்யாணம் பண்ணி வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க சந்தோஷமாக அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்களே, நம்ம வாழாமல் விஜயை விட்டு 8 மாதம் கழித்து போயிட்டாக்கா அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க, அது அவங்கள்ட்ட எப்படி பேசி எப்படி சமாளிக்கிறது, அவங்கக்கிட்ட என்ன பதில் சொல்கிறது, அவங்க ரொம்ப கவலைப்படுவாங்களேன்னு அதை பற்றி இப்போ யோசிக்கிறாங்க. இது எப்படி முடிவு மாறப்போகுது என்னங்கிறது தெரில. மகாநதியில் இன்றைக்கி இதோட இருக்குது. 2 நாள் அங்கே தங்கிட்டு தான் ஊருக்கு போக போகிறாங்க போல் இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்துட்டு விஜய் கூடவே கடைசி வரைக்கும் காவேரி இருக்கணும்னு ஆசைப்பட்றீங்களா, இல்லை நிவின் பாவம் நிவின் கூட வந்து காவேரி ஜாயின்ட் ஆகணுங்கிற மாதிரி ஆசைப்பட்றீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள் எனக்கு. நன்றிங்க.